சார், இந்த சின்ன பிள்ளைங்களை உடல் ரீதியாக டார்ச்சர் பண்ணுறவங்கள என்ன பண்ணலாம் சார்? உண்மையிலே ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. டெய்லி ஒரு நியூஸு, அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து டெய்லி ஒரு நியூஸு. அதில் வர்ற நியூஸில் முக்கால்வாசி பேர் ஸ்கூல் ப்ரொஃபஷனல்ஸ். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஹெட் மாஸ்டர். இப்போ ரீசெண்டாக பார்த்த டைமில் இப்போ கூட திருப்பூரில் ஒருத்தருக்கு ஐம்பத்தி நாலு வயசு கவர்மெண்ட் ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர். அந்த ஹெட் மாஸ்டர் போக்சோ வழக்கில் கைது. இது வரைக்கும் எவ்வளவு பேரை போக்சோ வழக்கில் கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கீங்க? போது அந்த லிஸ்ட்டை கொடுக்கல. இல்லை போக்சோ வழக்கில் கைதாகி அந்த வழக்கை வெளியிலேருந்து எவ்வளோ பேர் நடத்திக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு ஜாமீனை கொடுக்குறோம்? முதல்ல இதெல்லாம் பார்க்குறது, ஏன்னா இது ஏதோ டெய்லி வந்து சென்செக்ஸ் கணக்கெடுப்பு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சாதாரண நியூஸாக நமக்கு மாறி போச்சு. இதை பார்க்குறப்ப முத முதல்ல பார்க்குறப்ப நமக்கு நிறைய விஷயங்கள் தோணுச்சு. அடுத்து இவங்களெல்லாம் வந்து பழகிரும் பாங்கல்ல, அதே மாதிரி இப்போ அந்த பழகுன ஸ்டேஜில் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். நம்ம அத்தனை பேருக்குமே இன்னைய ரேஞ்சுக்கு ஒரு சின்ன குழந்தைய எவனாச்சும் ஒருத்தன் கெடுத்துட்டான், டார்ச்சர் பண்ணிட்டான் அப்படின்னா நமக்கு அது வந்து ஓ அப்படியா, சரி ரைட் ஓகே பண்ணிட்டான் போல் அப்படின்ற லெவலில் தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த சைக்கிளில் கே எவனாச்சும் ஒருத்தன் மோதி, பைக்கில் எவனாச்சும் ஒருத்தன் மோதி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இன்னைய நிலைமைக்கு எல்லா இடங்கள்லையும் இருக்குது. கைதாகிறாங்க, கேஸ் போடுறாங்க, வழக்கு நடத்துகிறாங்க. எத்தனை வழக்குக்கு இப்போ இங்கே தீர்ப்பு ஆகிருக்கு? நிறைய ஆகிருக்கு, இல்லைன்னு சொல்ல. எவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது. அப்படி ஒருவேளை பயமாக இருந்தால், ஏன்னா ஸ்கூலில் இது நடக்குது, வேறு எங்கேயும் இது நடந்திருந்த ஒரு ப்ரைவேட் டியூஷன் சென்டரில், இல்லாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்க எவனாச்சும் ஒருத்தர், இல்லை வேறு ஏதாச்சும் வெளியில் ஒரு சம்பவம், ஸ்கூலுக்குள்ளே இப்படி ஒன்று நடக்குதுன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அறியாமையில் ஒரு வெறியில் அந்த டைமில் அப்படின்றது கிடையாது. இதை அவங்க எதுக்குமே பயப்படாமல் வச்சுருக்காங்க. என்ன செஞ்சிருவாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், இல்லை முதல்ல எதுவும் வெளியில் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு நினப்பு, அப்படியே சொன்னாலும் என்ன பெரிய பிரச்சனையாயின்ற இன்னொரு நினப்பு. இப்போ இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அது புரியல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நியூஸ் வர்றப்ப இது ஏதோ ஒரு குடும்பம், ஏதோ ஒரு பொண்ணு அப்படின்ற ஒரு நினப்போட போயிடுது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட நகர்ந்து வருது அப்படின்றத நாம் வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து டைம் கிடையாது. அதை கொடுக்குறதும் வந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இது ஏதோ ஒரு ஊரோட பிரச்சனையோ ஒரு ஸ்டேட்டோட பிரச்சனையோ கிடையாது. ஆல் ஓவர் இந்தியாவோட பிரச்சனை. எப்பயும் இப்படித்தான். ஏதாச்சும் நம்மளாச்சும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சம்பவம் ஃபைல் ஆகாத கேஸ் எல்லாம் எவ்வளவோ இருக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இது வெளியில் வந்திருக்கு. சில நேரங்களில் ரொம்ப இதில் பண்ணி மாட்டிக்கிறாங்க. சில பேர் ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியாமல் சொல்லிடுறாங்க. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு கேஸு கருவிலேயே அழிஞ்சிருது. உண்மை அதுதான், வெளியிலே வர விடுறது கிடையாது. இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் எடுக்க போகிறாங்க? ஏன்னா உண்மையில அதை பார்க்க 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 நமக்கு அதுக்கு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இல்லை அப்படின்னா நமக்கு எது சரின்னு தோணுதோ அதை நம்ம செய்யணும். ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் தான். இந்த ரெண்டையும் தாண்டி மூணாவது, அதாவது வேண்டாம், அதாவது நமக்கும் பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு மூணாவது சொல்யூஷன் அரசாங்கம் கொண்டு வந்தால் உண்டு. அது எப்படின்னா, தொட்டா தூக்கிடுவாங்க, ப்ரூவ் பண்ணால் போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு ஃபீல், அதாவது ஃபீல்டில் ஒரு சுச்சுவேஷன், ரியல் சுச்சுவேஷன் எப்போ வருதோ அப்போ இது குறையலாம், நிற்காது, குறையலாம், அவ்வளவு.